இன்று வெதுவெதுப்பான ஆன்மாக்களை என்னிடம் அழைத்து வந்து எனது இரக்கத்தில் மூழ்கவிடு. இவ்வான்மாக்கள் என் உள்ளத்தை மிகவும் நோக செய்கிறார்கள். இந்த ஆன்மாக்களாலேயே நான் கெத்செமனி பூங்காவில் பயங்கர வேதனை அனுபவித்தேன். பிதாவே, உமக்கு சித்தமானால் இக்கிண்ணம் என்னை விட்டு அகலட்டும் என்று நான் கூறியதற்கு காரணம் இவர்கள்தாம். என் இரக்கத்தை நோக்கி ஓடி வருவதுதான் இவர்களது மீட்பின் கடைசி நம்பிக்கை என்றார் இயேசு. ஒலிவ தோப்பில் கிறிஸ்துநாதருக்கு பயங்கர வேதனை ஏற்பட காரணமாயிருந்த வெதுவெதுப்பான ஆன்மாக்களுக்காக ஜெபிப்போமாக. மிகவும் இரக்கமுள்ள இயேசுவே, நீர் நன்மையே உருவானவர். ஒலிவ தோப்பில் உமக்கு மிகுந்த வேதனையும் அருவருப்பையும் உண்டாக்கிய வெதுவெதுப்பான இந்த ஆன்மாக்களை உமது இரக்கம் நிறைந்த இதயத்தினுள் ஏற்றருளும். உமது தூய அன்பின் அக்கினி சுவாலையில் இவர்களை மூழ்க செய்யும். அன்பென்னும் நெருப்பு இவர்களது உள்ளத்தில் பற்றி எரிந்து இவர்களது வெதுவெதுப்பை தணிக்க செய்யும். இதனால் இவர்கள் உமது எல்லையற்ற கருணையை என்றென்றும் புகழ்வார்களாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். நித்திய பிதாவே, வெதுவெதுப்புள்ள இந்த ஆன்மாக்கள் மீது உமது கருணை கண்களை திருப்பி அருளும். உமது திருக்குமாரனும் எம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கசப்பான பாடுகளின் பெயராலும் சிலுவையில் 6 மணி நேரமாக அவர் அனுபவித்த வேதனைகளின் பெயராலும் இந்த ஆன்மாக்களுக்கு உமது மகிமையின் மீது ஒரு புதிய ஆசையை ஊட்டுமாறு உம்மை இரந்து மன்றாடுகிறோம். இவர்கள் உள்ளத்தில் அன்பை பெருக செய்தருளும். இதனால் உயிரூட்டம் பெற்று இவர்கள் உலகில் இரக்க செயல்களை புரிந்து என்றென்றும் உமது இரக்கத்தை போற்றி புகழ்வார்களாக. ஆமேன்.